ஹாய் ஹலோ வணக்கம் டு நன்மைகள். இன்னைக்கு பார்க்க வர போகிறது வந்து நமக்கு என்னென்ன செடிகள் என்னென்ன செடிகள் அதோடைய பெயர்கள் என்னென்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது வெண்டைக்காய் செடிங்க. அங்கே கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து சக்கரவர்த்தி கீரைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், சக்கரவர்த்தி கீரை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன் பாருங்கள், சக்கரவர்த்தி கீரை. கத்தாழை. இது வந்து பார்த்திங்கன்னா rose, டபுள் கலர் rose. இன்னும் எனக்கு மொட்டு விடல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புதினா, உங்களுக்கே தெரியும். இது பார்த்திங்கன்னா rose பாருங்கள், rose செடி, பிங்க் rose செடின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து எல்லாத்துலேயுமே நல்லா ஃப்ளார் நல்லா விட்டுருக்கு. வாங்குறது அதனால கிளை கிளையாக வாங்கினா நல்லா வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இது என்ன சக்கரவர்த்தி கீரை, இது புதினா, இது வெண்டைக்காய், சக்கரவர்த்தி கீரை, புதினா. இது ரெட் rose. இது பார்த்திங்கன்னா சக்கரவர்த்தி கீரை, இது பாவக்காய், இது வெண்டைக்காய், சக்கரவர்த்தி கீரை, வெண்டைக்காங்க, இது வெண்டைக்காய். அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி. இன்னும் எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, அது நல்லா டெவலப் ஆகணும். இதுவும் அதே தக்காளி, இதுவும் அதே தக்காளி. இது வந்து கத்திரிக்காங்க, இது வந்து கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய். அதே மாதிரி இதுவும் கத்திரிக்காய், இதுவும் கத்திரிக்காய். இதில் வந்து நான் வந்து அவரைக்காய் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வருது பாருங்கள் அவரைக்காய்ங்க, அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்ஸாக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா மல்லிப்பூ, அடுக்கு மல்லிங்க. இது அடுக்கு மல்லி. அது நல்லா விரிஞ்சிட்ட பிறகு அப்படியே அடுக்கடுக்காக வரும். அதுக்கு பேர் தான் அடுக்கு மல்லின்னுவாங்க. இது பேர் எலுமிச்சப்பழம். எலுமிச்சப்பழம் மரம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, முட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விடுது. இது வந்து பட்டன் rose. அப்புறமா இது ஒரு விதமான ஃப்ளார். சாரிங்க, இதுதாங்க எலுமிச்சை பழம். இது வந்து சாமந்திங்க, சாமந்தி பாருங்க. நெக்ஸ்ட் டேரா வச்சிருந்தேன், காஞ்சிடுச்சு. அப்புறம் பாருங்க இங்கே அழகழகாக துளுத்து வருது. இது வந்து என்ன இதெல்லாம் அவரைக்காய், இது வந்து வெண்டைக்கான்னு சொன்னோம் இல்லையா.